Trinamool Congress வந்து எதிர்த்து இந்த அளவிற்கு மம்தா பத்தாண்டு கால ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம், அங்கே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மக்களுடைய இடத்தை பிடுங்கிறது, வன்முறை, பாலியல் வன்முறைகள், சிங்கூர் நந்திகிராம் போராட்டம், தொடர்ந்து வன்முறை பூமியாக மேற்கு வங்காளம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதை எதிர்த்து போராடுவதாக ஒரு ஃபிலிம் காட்டினதுனால தான் இந்த மம்தா மையார் வந்து அங்கே மேற்கு வங்காளத்தில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். பெண்களை இரவு நேரங்களில் கணவருக்கு அடித்து பெண்களை வந்து டிஎம்சி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்கிறது, திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களை புதுசாக திருமணமாக இருந்தால் துப்பாக்கியில் அவங்க கணவரை வச்சு பாலியல் பலாத்காரம் செய்கிறது. இந்த பலாத்காரத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்திய இஸ்லாமியர்கள் கேட்டால் கிடையாது. இந்த ஷேக் ஷாஜகானுடைய இந்த ஒட்டுமொத்த டீமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ரோஹிங்கியா முஸ்லீம்ங்கிற வங்காளதேசத்துலேருந்து வந்தவங்க. அவங்க வந்தவங்களுக்கு தான் இந்த சிஏல நம்ம வந்து இவ்வளோ ரூல்ஸை கொடுக்கும்போது, இந்திய குடியுரிமை சட்டத்தை அமித்ஷாஜி கொண்டு வரும்போது அதற்கு ஏன் மம்தா சண்டை போடுறாங்கன்னா, வங்காளதேசத்திலிருந்து ஊடுருவிய முஸ்லீம்களுக்கு நம்ம நம்ம மண்ணின் கலாச்சாரமே தெரியாத நம் இஸ்லாமியர்கள் அடையாளம் வேறு, அவர்கள் இஸ்லாமியர் அடையாளம் வேறு. அந்த மக்களுக்கு வாக்குரிமை கொடுத்து அவர்களுடைய வாக்குகளுக்கு பாதுகாவலனாக மம்தா நடந்துகிட்டு இருக்காங்க. ஜெயக்குமார் சொல்றாரு புள்ளை பிடிக்கிறவராக அண்ணாமலை இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஜெயக்குமார் ஐயா அவர்கள் ஒரு காலத்திலே பிள்ளை கொடுப்பவராக இருந்தாருன்னா ஊடகங்கள்லாம் எழுதுனுச்சு. பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ஜெயக்குமார் அண்ணனுக்கும் செல்வ பெருந்தகை அண்ணனுக்கும் இருக்கு. ஏன்னா இன்னும் கூட சில குழந்தைகள் காங்கிரஸ்ல செல்வ பெருந்தகை அண்ணன் தலைவராக வந்ததனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத, அதை ஆதரிக்க முடியாத பல குழந்தைகள், மூத்த குழந்தைகள்லாம் கூட நம்மகிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் அவர் தேர்தலை சந்திக்கும் போதுதான், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த போதுதான் பாஜகவால் அதிமுகவுக்கு இழப்பா இல்லை அதிமுகவால் பாஜகவுக்கு இழப்பா என்கிற உண்மை தெரியும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் திரு டி எஸ் பாண்டியராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருவர் வந்து அங்கே இருக்க பழங்குடி பெண்களில் சுமார் ஒரு வருடங்களுக்கு மேற்பட்டு அங்கே இருக்க பெண்கள் வந்து பல முறை பாலியல் சீண்டலுக்கும் அது மாதிரி பலாத்காரமும் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு வருடம் கழிந்து இப்போது வெளியில வந்திருக்கு. அண்ட் இதுவும் இல்லாமல் அந்த ஒரு பர்சன் வந்து ஷேக் ஷாஜஹான் அப்படின்னு ஒருத்தர் அக்யூஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் மேலே ஈடியும் பாய்க்கப்பட்டிருந்து சில மாதங்களுக்கு முன்னாடி. என்ன நடக்குது சார்?
அதாவது சந்தோஷ கேள்வி வந்து இன்னைக்கு வந்து சந்தேக கேள்வி ஆயிடுச்சு அந்த ஊர்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய ஷேக் ஷாஜகான் வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய டிஎம்சியுடைய தலைவர், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர்.
ம்
இதுக்கு முன்னாடி இடதுசாரியுடைய க கம்யூனிஸ்ட் கட்சியோட மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினருக்கு நின்று தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அவர் அங்கிருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு டிஎம்சிக்கு, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு.
ம்
திரிணாமுல் காங்கிரஸ் வந்து எதிர்த்து இந்த அளவிற்கு மம்தா பத்தாண்டு கால ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம், அங்கே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மக்களுடைய இடத்தை பிடுங்கிறது, வன்முறை, பாலியல் வன்முறைகள், சிங்கூர் நந்திகிராம் போராட்டம், தொடர்ந்து வன்முறை பூமியாக மேற்கு வங்காளம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதை எதிர்த்து போராடுவதாக ஒரு ஃபிலிம் காட்டினதுனால தான் இந்த மம்தா அம்மையார் வந்து அங்கே மேற்கு வங்காளத்தில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். மேற்கு வங்காள மக்களால் வந்து முழுக்க முழுக்க மகளிருடைய பெண்களுக்கு பாதுகாப்பே நான் தான் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில் மம்தாவை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சந்தேகக்கிடையில் நடந்தக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கும்போது தமிழக ஊடகங்கள், பெரும்பான்மையான ஊடகங்கள் அதை மறைச்சிருச்சு. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்ம தமிழக தலைவர் ஸ்டாலினுக்கும் இருக்கிறது. ஏன்னா இவர் அங்கே போய் நின்றுக்கிட்டு நம்ம மம்தாவும் நானும் ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆட்சி நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த ஷேக் ஷாஜகான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் ஊழலில் ஈடுபடுறாங்க. அதில் வந்து அவர் ஒரு மெம்பராக இருக்கார், அரசாங்கத்துடைய ஆலோசனை குழு மெம்பராக மாநில அளவிலான. அந்த ரேஷன் அமைச்சர் இப்போ சிறையில் இருக்கிறார். ஒரு கிலோ ம கோதுமை மக்களுக்கு கொடுத்தா அதில் ஒரு இரநூறு கிராம் கோதுமையை வெளி மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறது. இரநூறு கிராம் கோதுமை தான் நினைக்கிற அளவுக்கு இல்லை, ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் அதில் ஊழல் நடந்திருக்கு. இந்த ஊழலை விசாரிக்க செல்ல சென்ற அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு போகுது. விசாரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஷேக் ஷாஜகானுடைய கட்சிக்காரங்களால் ஷேக் ஷாஜகான் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு தோற்றத்தை உருவாக்க டிஎம்சி முயற்சி செய்கிறது. அவரை போலீசார் தேடுவது, அமலாக்கத்துறை தேடுவதை தெரிஞ்ச பின்னாடி அவர் எஸ்கேப் ஆகிறார். இதுவரைக்கும் அவர் மீது ஒரு கட்டமைக்கப்பட்ட பாட்ஷா மாதிரியான ஒரு பிம்பம் முதல் முதல்ல மக்கள் உடையுது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அவர் ஓடி ஒளிய ஆரம்பிச்சதுக்கு பிறகு ரோட்டுக்கு வந்து அவங்க சொன்ன கொடுமையெல்லாம் மிக வேதனை. நம்ம வந்து இந்த இந்தியாவில தான் இருக்கிறோமாங்கிற அளவுக்கு வேதனை. மம்தாவுடைய அரசு அவ்வளோ பெரிய தலைகுனிவு. பெண்களை இரவு நேரங்களில் கணவருக்கு அடித்து பெண்களை வந்து டிஎம்சி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்கிறது. திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களை புதுசாக திருமணமாக இருந்தால் துப்பாக்கியில் அவங்க கணவரை வச்சு பாலியல் பலாத்காரம் செய்கிறது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை கல்கத்தாவுடைய ஹைகோர்ட் என்ன சொல்லுது, டிஎம்சி அம்மா பேசும்போது மம்தா பானர்ஜி இல்லை, அவர் மேலே பாரதிய ஜனதா கட்சி அரசு வந்து என் அரசின் மீது வந்து அவதூறு செலுத்துது, அவர் ஊழல்லாம் செய்யலை, ரொம்ப உத்தமருங்கிற மாதிரி அந்த அம்மா எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. பாரதிய ஜனதா கட்சியும் இந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மக்கள்கிட்ட போராடினாலும் கூட கல்கத்தாவுடைய ஹைகோர்ட், ஏன்னா அந்த பிஜேபியை எதிர்த்து ஹைகோர்ட் ஒரு நீதிமன்றம் ஒரு விஷயம் சொன்னால் இந்த திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் எந்த அளவுக்கு குதிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் வந்து மம்தா அரசே கேள்வி கேட்குது, இவ்வளோ பெரிய பாலியல் பலாத்கார கொடுமைகள் நடந்திருக்கு, இவ்வளோ கொலைகள் நடந்திருக்கு, இவ்வளோ வன்முறை நடக்குது, இந்த அளவுக்கு பெண்கள் வந்து விளக்கமாறியும் செருப்பி வச்சு ரோட்டில் வந்து அவனை அந்த ஷேக் ஷாஜகானுங்கிற அக்யூஸ்டை பிடிக்கணும்னு சொல்கிறாங்க, அவனை வந்து இந்த இந்த மண்ணிலேருந்தே அகற்றணும்னு மக்கள் தெருவில் வந்து கத்துறாங்க. தீதியை நாங்கள் அம்மா மாதிரி நினச்சோம், தீதி தீதின்னு நாங்கள் வந்து மம்தாவை அம்மா மாதிரி நினச்சோம், ஆனால் எங்களுக்கு இவ்வ இவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்கும் போது மம்தா பானர்ஜி வந்து சட்டமன்றத்தில் வந்து இது வந்து அரசியல் சண்டைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு மக்கள் கத்தும்போது இந்த அரசு அமைதி காக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் வந்து கேஸ் போடுறாங்க. அது வரைக்கும் அவங்க கேஸே ஃபைல் பண்ணலாங்க, எந்த குற்றச்ச குற்றவாளியே இல்லைங்கிற கதையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. லோக்கல் போலீஸ் பாதுகாப்போடு இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ஷேக் ஷாஜகான் கைது செய்யப்படல. அங்கே நடந்த வன்முறைகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி பெண்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை ஆக்குபை செஞ்சுக்கிறது அவனுடைய வேலை. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன அரசியல் இருக்கிறதுனா, அந்த சந்தேக கேள்வி அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையர் ஒரு மூன்றுக்கு ஒரு நபர்கள் யாரா இருக்காங்கன்னா வங்காளதேசத்திலிருந்து வந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களா இருக்காங்க.
இந்த இஸ்லாமியர் வாக்குகள் மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி அந்த அம்மையார் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வங்காளத்திலிருந்து ஊடுருவி இருக்கிறார்கள்.
அதுல இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, அங்க பலாத்காரம் செய்யப்பட்ட பெண்கள் எல்லாமே ஹிந்து மதத்தை சார்ந்தவர்கள், டார்கெட்டட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, டார்கெட் பண்ணி, அதாவது எப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்த பலாத்காரத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்திய இஸ்லாமியர்கள் கேட்டால் கிடையாது.
ம்.
இந்த ஷேக் ஷாஜகானுடைய இந்த ஒட்டுமொத்த டீமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ரோஹிங்கியா முஸ்லீம்ங்கிற வங்காளதேசத்துலேருந்து வந்தவங்க.
ஓகே.
அவங்க வந்தவங்களுக்கு தான் இந்த சிஏல நம்ம வந்து இவ்வளவு ரூல்ஸை கொடுக்கும்போது, இந்திய குடியுரிமை சட்டத்தை அமித்ஷாஜி கொண்டு வரும்போது அதற்கு ஏன் மம்தா இவ்வளவு சண்டை போடுறாங்கன்னா, வங்காளதேசத்திலிருந்து ஊடுருவிய முஸ்லீம்களுக்கு நம்ம நம்ம மண்ணின் கலாச்சாரமே தெரியாத நம் இஸ்லாமியர்கள் அடையாளம் வேறு, அவர்கள் இஸ்லாமியர் அடையாளம் வேறு.
ம். ம்.
அந்த மக்களுக்கு வாக்குரிமை கொடுத்து அவர்களுடைய வாக்குகளுக்கு பாதுகாவலனாக மம்தா நடந்துகிட்டு இருக்காங்க.
அப்ப அதாவது இந்தியாவுடைய பார்டருக்குள்ள வெளியில இருந்து ஒருத்தவங்க உள்ள வந்திருக்காங்க. அப்ப இந்தியாவோட செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படி இருக்குது.
அந்த அளவிற்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஊடுருவ மாநில அரசு விடுது, மாநில அரசுடைய கண்ட்ரோல் அப்படி இருக்கு.
மத்திய அரசுலயும் இதுக்கு ஒரு தலையீடு இருக்குது.
வேலைக்கு இருக்கிறதுக்காக வரேன்னு சொல்லி வர்றாங்க, உள்ள வர்றாங்க.
ம்.
இது கிட்டத்தட்ட காங்கிரஸ் காலத்திலேருந்தே உள்ள இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே இப்படி என்ன நடந்திருக்குன்னா வெகு காலமாக இந்த பிரச்சனை இருக்குது. இது நேற்றைய இன்றைய பிரச்சனை மட்டும் கிடையாது.
ம். ம்.
இந்த ஐம்பது லட்சம் பேர் மம்தா காலத்தில் அதிகரிச்சிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் மேற்கு வங்காளம் முழுவதும் ஊடுருவி இருக்கிறாங்க. ஊடுருவி அவங்க ஓட் பேங்காகவும் இருக்கிறாங்க.
ம்.
அந்த வாக்குகளை வச்சுக்கிட்டு தான் மம்தா அங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு நான் பின்னாடி நிற்கிறேன் பின்னாடி நிற்கிறேன்னு பேசுறது.
ம்.
அவர்கள் நிற்பது இந்திய இஸ்லாமியர்களுக்காக கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அங்கே பாதிக்கப்பட்டக்கூடிய பெண்கள் எல்லோரும் இந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண்கள், பழங்குடி பெண்கள், எல்லாம் ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டியோ அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப அப்பாவி பெண்கள். இங்கிருந்து போகக்கூடிய தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்துடைய தலைவர் அருண் சார் போயிட்டு அங்கே போய் செக் பண்ணுறாரு. அங்கே போய் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அவரே ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இங்கே இருக்கக்கூடிய க இந்த மம்தாவுடைய ஆட்சியை கலைக்கணும், அந்த அளவிற்கு கொடுமை அந்த அந்த மக்கள்கிட்ட ஏவப்பட்டிருக்கு, அந்த அளவுக்கு கொடூரம் ஏவப்பட்டிருக்கு. மேற்கு வங்காளம் இன்று கேள்விக்குறியான மாநிலமாக போயிடுச்சு. முதல்ல அபிஷேக் பானர்ஜியுடைய நிலக்கரி ஊழல், அதற்கடுத்து இந்த ரேஷன் ஊழல்ங்கிறது ஒரு பெரிய ஊழல், அதுக்கப்புறம் ஆசிரியர் தேர்வுக்கான முறைகேடுகள் மூலமாக ஒரு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடிச்சது மம்தா. ஒட்டுமொத்தமாக மம்தா வந்து ஒரு காலத்துல ஊபி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி மேற்கு வங்காளத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஊழல், வன்முறை, பாலியல் பலாத்காரம் இதை எதிர்த்து அங்கே நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக பிஜேபி மட்டும் தான் நிற்கிது களத்துல. ஆளுநர் போய் பேசுறாரு, நம்மளுடைய மேற்கு வங்க மாநிலத்துடைய கவர்னர் போய் அந்த மக்கள்கிட்ட போய் நின்று நீங்கள் தைரியமா ரோட்டுக்கு வாங்க, நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாக்க நான் இருக்கிறேன், நீங்க எதுக்கும் அச்சப்படாதீங்கன்னு அந்த அளவிற்கு நேசம். அவங்க லோக்கல் போலீசார் வந்து நம் பெண்களை அடிப்பது, துன்புறுத்துவது, போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை கல் மீது தாக்குவது, அவங்க மேல அவதூறு வழக்கு போடுவது, பொய் வழக்கு போடுவது. மம்தாவுடைய பாலிசி ஒன்னே ஒண்ணுதான், தன்னுடைய அரசுக்கு எதிராக யாராவது குரல் கொடுத்தால் ஒன்று அமைதிப்படுத்துங்கள், இல்லைன்னா போலீசாரை ஏவி அவங்க மேல வழக்கு போடுங்க, அது இல்லைன்னா தன்னுடைய கட்சி குண்டர்களால் கொலை செய்யுங்கள். இந்த மூன்றே பாலிசியில தான் மம்தா மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இ- இரண்டு விஷயங்கள் இங்க பேசப்படுது. ஒண்ணு என்னன்னா, இவ்வளோ வருஷங்கள் இப்படி நடக்குது, ஒரு வருடத்துக்கு மேலேன்னு சொல்றாங்க, இப்பதான் அந்த பெண்கள் வெளில வராங்க அப்படின்னா ஒரு கட்சியோட தூண்டுதல் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து இல்ல அந்த ஷேக் ஷாஜகான் வந்து இடி விஷயத்தினால அவர் தலைமறைவா இருக்காங்க, ஸோ இந்த ஒரு கேப் தான் அந்த பெண்களுக்கு கிடைச்சிது, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மையா இருக்கு?
அதாவது அப்பாவி பெண்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூதுவாதற்ற கல்வியறிவு இல்லாத பழங்குடியில் இருக்கக்கூடிய பெண்கள்.
ம்.
அந்த பெண்கள் போய் என்னை வந்து கற்பழிச்சிட்டாங்க, எங்களை பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க, எங்களை வந்து கட்சி ஆஃபீஸ்க்கு டெய்லி கூட்டி கொண்டு போய் வச்சு அந்த குழுவினர் வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல்களெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா?
ம்.
அரசியல் நோக்கத்திற்காக கூட சொல்லுவாங்களா? இந்த பிரச்சனையை இது வரைக்கும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு அந்த சேக் அந்த ஷாஜகானுடைய கும்பலுடைய அட்டூழியம் இருந்திருக்கு அந்த மாவட்டத்தில். அவன் ஒரு பாட்ஷா மாதிரி, அவன் ஒரு பெரிய ரவுடிசியம், அங்கே மீன்பிடி தொழில் முழுக்க அவன் கையில் எடுத்துக்கிறது, நிலங்களை அகப அபகரிப்பது, அவன் இல்லாத மக்களுக்கு ஒரு நூறுரூபாய் இரநூறுபா சாக்லேட் கொடுக்குற மாதிரி வீடியோ போடுறதோட சரி, இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அவனை எதிர்த்து யாருங்க கேள்வி கேட்க முடியாது. ஆளும் கட்சியாகவும் இருக்கிறது, எதிர கட்சி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டாகவும் சரி, அங்கே காங்கிரஸ், இரண்டு கட்சிகளுமே இப்போ இல்லை. அவங்க அவங்க மக்கள்கிட்ட யா எங்கேயுமே இல்லை. அங்கே மக்களுக்காக அதிகாரத்திற்காக குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்கிற இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. நம்மளுடைய கட்சியுடைய எதிர்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி அவர்கள் போய் மக்களோட மக்களாக சண்டையிட்டு நிற்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு தைரியப்படுத்துறோம் நாம. இது நாள் வரைக்கும் அடக்குமுறைக்கும் பாலியல் வன்புணர்வுக்கும் ஒளிஞ்சு கிடந்த மக்களை இன்னைக்கு களத்துக்கு வந்து சண்டையிடுறாங்கன்னா அதுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியுடைய தைரியம் இருக்கு. அதுக்கு முன்னால் பாஜக இருக்குதுன்னா அது பெருமை தான் சார். அங்கே எல்லா ஆணையங்களும் மத்தியத்தில் இருக்கக்கூடிய மகளிர் ஆணையம் போய் விசாரணை பண்ணுகிறார்கள், ஹைகோர்ட் கேள்வி கேட்குது. ஆனால் மம்தா இது வரைக்கும் அந்த ஷேக் ஷாஜகானை பிடிப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. இது வரைக்கும் போலீசாரால் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்காரு. அவன் அக்யூஸ்ட் மாட்டினாதான் இந்த அரசாங்கமே கவலக்கூடிய நிலை ஏற்படும். இது இந்த ஒரு மாவட்டங்களில் மட்டும் ஏற்பட நிலை கிடையாது. இதற்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சி கொடியேற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான பேரை திரிணாமுல் காங்கிரசுடைய குண்டர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். வாக்கு கேட்க போற பெண்கள், எலெக்ஷன்ல எதிர்த்து உள்ளாட்சி எலெக்ஷன்ல கவுன்சிலருக்கு நின்னவங்க, சேர்மனுக்கு நின்ன பெண்களை அடிப்பது, பாலியல் துன்ப துன்புறுத்துவது என்பது மம்தாவுடைய கேவலமான அரசியல் கை முறை. அதுக்கு அதை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது. அதை எதிர்ப்பதற்கான தைரியம் அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கும் கிடையாது, மார்க்சிஸ்டுக்கும் கிடையாது. இங்கிருந்து பேசக்கூடிய திமுக ஸ்டாலினும் இதுக்கெல்லாம் எந்த கண்டனமும் தெரிவிக்கல.
ம்.
ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்களா அவங்க?
ம்.
இதே ஒரு சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய ஒரு மாநிலங்கள் இப்படி ஒரு சம்பவம் இருந்திருந்தா என்னென்ன மாதிரி இந்த மீடியா பேசியிருப்பாங்க.
மணி. ம்.
அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்காக விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் குரல் கொடுப்பாரா? மாயாவதி குரல் கொடுப்பாரா? யாரும் குரல் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு அவங்க கட்சியினுடைய சார்பாக ஒருத்தவங்க கொலை செய்தாலோ பாலியல் வன்புணர்வு செய்தாலோ கேள்வி இல்லை.
ம்.
இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஆளக்கூடிய மாநிலத்தில் ஒரு சின்ன விபத்து நடந்தால் அதை பெருசாக இங்கே இருக்கக்கூடிய டிவிக்காரங்க, சினிமாவில் நடிக்கிற பெண்கள்லாம் வந்து அப்படியே போராட்ட களத்தில் குதிப்பாங்க. இப்போ இவங்க யாருக்கும் மேற்கு வங்காளத்தில் என்ன நடக்குது என்பதே தெரியாதா? அப்போ உங்களுடைய அறிவு அவ்வளவுதானா? பாரதிய ஜனதா கட்சியுடைய தவறு மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? மம்தாவுடைய தவறு தெரியாதா? ஒரு நபர் குரல் கொடுத்து நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்களா? இந்த பொது அமைப்பு பேசிக்கிட்டு இருப்பாங்களே, யாராவது? கிடையாது. அங்க நடக்கக்கூடியது கொடுமையிலும் கொடுமை. இதை ஒவ்வொரு தமிழனும் தேடி பார்த்து இந்த ஸ்டாலினுடைய ஆதரவோடு அங்க இருக்கக்கூடிய மம்தா என்ன ரெண்டு பேரும் ஆதரவுன்னு சொல்லிக்கிறாங்க அக்கா தம்பின்னு. அப்ப அந்த ஆட்சியுடைய கேடுகட்டத்தனத்தை நீங்க பார்க்கணும்.
அவங்க அவங்க கடைபிடிக்கிறதுல மூணு விஷயத்துல திமுக வந்துருச்சு. முதல் விஷயம், தன்னை எதிர்ப்பு எதிர்ப்பவர்களை வந்து ஊடகங்கள் மூலமாக அவமானப்படுத்துவது. இரண்டாவது, காவல்துறையை வச்சு கைது செய்வது. மூன்றாவது, கொலை செய்யும் சூழலுக்கு இன்னும் போகலை. அதுவும் ஒரு சில காலங்களில் நடந்திருக்கு. அதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா இதுவும் மேற்கு வங்காளம் மாதிரி தமிழகமும் மாறிடும், அந்த ஆபத்துக்கு போயிடும். இங்கே ஏதோ மக்கள்கள் கொஞ்சம் கல்வி அறிவோடு நாம் இருக்கிறனால, குரல் கொடுக்கறதுனால இன்னைக்கு திமுக பயந்துருக்கு. இல்லைன்னா அங்கே டிஎம்சி எப்படியோ அப்படிதான் இந்த டிஎம் டிஎம்கேவுடைய ஆட்சியும் இருந்திருக்கும். காட்டாட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த மக்கள் தமிழர்களாகிய நம் குறைந்தபட்சம் கூகுளில் ஏதாவது தேடி பார்க்கணும், அங்கே என்ன நடக்குது, அங்கே எவ்வளோ கொடூரம் நடக்குதுன்னு. அந்த பெண்கள்லாம் அப்பாவி பெண்கள், திருமணம் செய்து விட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர்ற பெண்களை துப்பாக்கி முனையில புருஷனை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த அந்த குழந்தை அந்த பெண்களை தூக்கிட்டு போயிடுவாங்களாம். அது எவ்வளோ பெரிய கொடுமை, நம் சினிமாவில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு ஒரு மாநிலத்தில். ஆனால் அதற்கு குரல் கொடுக்காத, இந்த எதிர்த்து குரல் கொடுக்காத, பெண்ணியம் பேசக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே மம்தாவை போன்று இந்த சமூகத்துக்கு விரோதிகள் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ மோடி அவர்கள் வந்து இந்தியாவை கோ குளோபலைஸ்டாக எல்லா இடத்துக்கும் கொண்டு சேர்க்கும் போது இந்தியாக்குள்ளே நடக்கிற இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போ ஆளும் கட்சியிலையும் இப்போ மணிப்பூரில் ஒரு இஷ்யூ நடந்தது, அதுவும் இல்லாமல் இப்போ ஆளும் கட்சி இல்லாமல் இந்த மாதிரி இடத்துங்கள நடக்கும்போது மோடி அவர்கள் வந்து இதை வந்து சரி பண்ணும் இல்லையா? அவர் கீழே ஒரு குழு அமைச்சு இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
இதற்கு இதற்கான கவர்னர் அந்த இடத்துக்கு போறாரு. வருகிற மார்ச் ஏழாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த மக்களுக்கு போறாரு. அந்த மக்களை சந்திப்பதற்கு, அந்த மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு நாட்டோட பிரதமரே போறாரு.
ம் ம்
ஒரு மாநில அரசிற்கு சுயாட்சி கொடுங்க வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்திய ஜனநாயகத்தில் வேறு வழி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு பூமியில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, இப்போ மணிப்பூரில் நடக்கக்கூடிய இஷ்யூவை பற்றி பேசுகிறாங்க. மணிப்பூரில் நடக்கக்கூடிய இஷ்யூ கட்சிக்கும் மக்களுக்குமான சண்டை இல்லை, அது இரண்டு சமூக மக்களுக்கான சண்டை.
ம்
அங்கே சமாதானம் தான் நம்ம பண்ண முடியும். அங்கே இருவேர் மீது வழக்கு தான் போட முடியும். இது கட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சிக்காரர்கள் நேர் நேரடியாக மக்களை பற்றி இம்சை பண்றது.
ம்.
இந்த விஷயத்துல முடிந்த அளவு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உட்காந்துருக்க குக்கிராமத்தில் பிறந்த நான் கூட இந்த பிரச்சனையை பற்றி பேசுறேன். இது மோடி அரசியல்னா இது பேசப்படக்கூடாத பிரச்சனையாக, இதை விட கலவரங்கள் நடந்த பூமி மேற்கு வங்காளம். நீங்க காங்கிரஸ் காலத்துல பாத்தீங்கன்னா இதை விட கொடுமையான கலவரங்கள்லாம் அந்த அங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நடந்திருக்கு.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த பெண்கள் வந்து வெளியில வந்து சொன்னனால நமக்கு இது தெரியுது. ஸோ இது மாதிரி தெரியாமல் பல விஷயங்கள் ஒரு வேளை நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து தலைமையாக இருக்க பிரதமர் அவர்கள் வந்து ஒரு இதுக்கு ஏதாவது ஒரு ப்ரிகாஷன் எடுக்கணும் இல்லையா?
இல்லை, அதுக்கு அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மக்கள் தைரியமாக வந்து நீங்கள் வழக்கு கொடுங்க, நீங்கள் உங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் நாங்கள் தர்றோம்னு கவர்னர் சொல்றாரு. அங்கே துணை ராணுவ படை உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் இன்னைக்கு அந்த பெண்களுக்கு பின்னாடி பாதுகாப்பாக அந்த மாநிலம் முழுவதும் இருக்கிறாங்க. இந்த தடவை நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்றத்திலுமே மேற்கு வங்காளத்தில் மம்தா காலி. இதோட அந்த அம்மாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா செஞ்சிருக்கக்கூடிய ஆட்சிக்கு அந்த அம்மாவை இந்த அரசாங்கம் தூக்கிலிடணும். அந்த அளவிற்கு அந்த மக்களை வேதனை செய்திருக்கார்கள். இஸ்லாமியர்களோடு சேர்ந்து கொண்டு, ரோஹிங்கிய முஸ்லீம்களோடு இணைந்து கொண்டு இந்துக்களை வன்புணர்வு செய்வது, பாலியல் வன்புணர்வு செய்வது, கொடுமையான ஆட்சியை, ஒரு காட்டாட்சியை நடத்தக்கூடிய மம்தா இந்தியாவிலேயே இருக்கக்கூடாத அளவிற்கு அவர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும்.
அதே மாதிரி காங்கிரஸ் உடைய தற்போதைய தலைவர் செல்வ பெருந்தகை, அதுவும் இல்லாமல் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து புள்ள பிடிக்காத மாதிரி பிற கட்சியில இருக்கவங்களெல்லாம் தங்களோட கட்சிக்கு வந்து கொண்டு வராங்க அப்படின்னும், அதே மாதிரி அவருடைய தோற்றத்தையும் வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து அவர் பார்க்கவும் தாடி மீசையோட புள்ள பிடிக்கார மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லி உங்க தலைவர் மேல ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
அதாவது எங்கள் தலைவருடைய இது வந்து குனிந்து தவழ்ந்து போய் பதவி வாங்கக்கூடிய தலைவன் இல்லை. மக்கள்கிட்ட நடந்து போய் உழைச்சி ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் மக்களோட மக்களாக பயணித்து இந்த தமிழகத்தை சுற்றி சுற்றி வந்து வியர்வையிலையும் அவருடைய உடல்நிலை அப்படி இருக்குது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் அவருடைய உடல்நிலையை பார்த்தீங்கனாலே கடந்த வருடம் இருக்க புகைப்படத்துக்கும் இப்போ இருக்க புகைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா மிக கடினமாக மக்களுக்காக வேலை செய்கிறார் தலைவர். அதில் மாற்றுக்கருத்து எதுவும் கிடையாது. ஜெயக்குமார் சொல்கிறாரு புள்ளை பிடிக்கிறவராக அண்ணாமலை இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. ஜெயக்குமார் ஐயா அவர்கள் ஒரு காலத்திலே பிள்ளை கொடுப்பவராக இருந்தாருன்னா ஊடகங்கள்லாம் எழுதுனுச்சு. அப்படிதான் அவர் இருந்திருக்கிறார். அந்த மாதிரி இல்லாமல் அண்ணாமலை மாதிரி அறியாத பிள்ளைங்களை, நல்ல நல்ல பிள்ளைங்களை கொண்டாந்து திமுக அதிமுகவுக்கு அடமானம் வச்சுக்கிட்டு அவங்கள ஏமாத்த எல்லா கட்சியிலையுமே நல்லவர்கள் இருக்கிறார்கள். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து கூட தான் கௌதமியை கூட்டிகிட்டு போகிறீங்க, ஃபாத்திமா அலியை கூட்டிகிட்டு போகிறீங்க, நிர்மலை கூட்டிகிட்டு போனீங்க, ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க. அப்
கூட்டிட்டு போன் போனாங்களா அப்படின்னு தவிர்த்து பாஜகவில் வந்து அவங்களுக்கு உறுதியான ஒரு இடம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாருக்கும் அதாவது எல்லாரையும் எல்லாராலையும் சாட்டிஸ்ஃபை செய்ய முடியாது.
ம்.
அங்கிருந்து வருபவர்களாக இருக்கட்டும், இங்கிருந்து போவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு ஒரு காலத்தில் மாறும். முப்பது வயசு வரைக்கும் கம்யூனிஸ்டாக இருக்கிறவன் முப்பது வயசுக்கு மேலே வாழ்நாள் முழுவதும் கம்யூனிஸ்டாக இருக்க மாட்டான்.
ம்.
இருபது வயசில் சரின்னு தோன்றது நாற்பது வயசில் சரின்னு தோணாது.
ஆ.
இத்தனை ஐம்பது ஆண்டு காலமாக அதிமுக திமுகவுடைய கட்சி தான் பெரிய கட்சி, இந்த கட்சியை விட்டால் தமிழகத்துக்கு வேறு வழி இல்லை என்கிற நிலை இருந்தது.
ம்.
அந்த நிலையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிறார். அண்ணாமலையிடம் போனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், நம்முடைய அரசியல் எதிர்காலத்திற்கு லாபம் இருக்கும்னு சுயநலமாக கூட நினைக்கலாம். அதில் எல்லா மனிதர்களுக்கும் சுயநலமான ஏதோ ஒரு பொதுநலத்தில் ஒரு சுயநலம் இல்லாமல் இருக்காது. பா இதே பாஜகலேருந்து கூட்டிகிட்டு போறீங்கன்னு நாங்கள் வந்து புலம்பலை அழலை, எங்கள் புள்ளக்குட்டியை தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்கல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களால் உள்ள கட்சி கிடையாது. இது அடிப்படை தொண்டர்களால் தன்னார்வலர்களால் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சி ஏன் இந்த அளவுக்கு மாபெரும் நம்ம வெற்றி அடையுதுன்னா, இந்த ஜெயக்குமார் பேசுவது போல, செல்வ பெருந்தகை பேசுவது போல யாரோ ஒருவரை கொண்டாந்து வச்சு தான் இங்கே ஜெயிக்கணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் யாரையாவது கொண்டாந்து புதிதாக வைத்தால் கூட தொண்டர்கள் ஆதரிக்கிறார்கள். காரணம், தனிப்பட்ட நபருக்கான கட்சி இது கிடையாது. தொண்டர்களாலும் பொதுமக்களாலும் அங்கீகரிக்கப்படைய கட்சி. நீங்கள் ஒரு ஒரு நூறு மக்களை விசாரித்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்து இத்தனை பேர் இருப்பாங்க. உங்க ஒரு பத்து வீடு இருக்குன்னா கம்மி தான்.
கம்மியாக இருக்கும்.
அரசியல் தெரிஞ்சவங்க ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க?
பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலாம்.
சில பேருக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரே யாருன்னு தெரியாத அளவிற்கு கூட படித்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த அரசியல் பற்றிலாம் எதுவும் தெரியாது. அது மாதிரியான அரசியலில் சார்பற்றவர்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய கட்சி தான் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் இதோடைய வெற்றியே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் ஆன்லைன் மெம்பர்ஸ் தான். இந்தியா முழுவதும் எங்கேருந்து வேணாலும் அவங்களாம் உறுப்பினராக இருப்பாங்க. அவங்களுக்கு கட்சி தலைவர் யாருன்னு தெரியாது, மாவட்ட தலைவர் யாருன்னு தெரியாது, பூத் எதுவும் தெரியாது. அவங்க பிஜேபியை தான் விரும்பி ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமை அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ கிடையாது. விரும்பி மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக அவர்கள் கிடையாது. அவங்க ஒரு அரசியல் சார்ந்து தொழில் தொழிலாக வச்சிருக்கவங்களாம் அவங்க பின்னாடி வர்றாங்க. ஜெயக்குமார் அவர்களுக்கு அச்சம் இருக்கிறது. நீங்க பாஜகலேருந்து இன்னும் நூறு பேரை கூட்டி போனா கூட இன்னொரு ஆயிரம் அண்ணாமலையை உருவாக்கக்கூடிய திறமை பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இருக்குது. எங்களுக்கு அந்த பயம் இல்லை. பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ஜெயக்குமார் அண்ணனுக்கும் செல்வ பெருந்தகை அண்ணனுக்கும் இருக்குது. ஏன்னா இன்னும் கூட சில குழந்தைகள் காங்கிரஸில் செல்வ பெருந்தகை அண்ணன் தலைவராக வந்ததனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத, அதை ஆதரிக்க முடியாத பல குழந்தைகள், மூத்த குழந்தைகள்லாம் கூட நம்மக்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
விஜயதரணி அவர்கள் கூட காங்கிரஸை விட்டு வெளில வந்ததாகவும் சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் ஒரு பாஜகவில் அவங்க சேர போறதா சொன்னாங்க. அதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் கூட அவங்க வந்து ரொம்ப புத்திசாலியானவங்க, அவங்க பார்த்து தான் போவாங்க, அவங்க பாஜகவில் போய் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை
அந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்களும் ஒரு முக்கியமான மூன்று புள்ளிகள் வந்து பாஜகவில் இணைய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை விஜயதரணி தான் அந்த முக்கிய மூன்று புள்ளிகள்ல ஒருத்தங்களா இருப்பாங்களா?
இல்லை விஜயதாரணி வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
ஆமா.
செல்வ பெருந்தகை சொன்னது போல் எனக்கு அந்த அம்மாவை பற்றி அதிகமான பழக்கம் கிடையாது, பார்த்துருக்கேன் பேசுகிறத. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து அறிவுஜீவியான அம்மாவாக இருந்தால் அவர்கள் இனி காங்கிரஸில் இருக்க மாட்டாங்க. இதை நம்ம செல்வ பெருந்தகை அண்ணன் சொன்னது மூலமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை விஜயதாரணி அம்மாவுக்கு கொஞ்சம் நாலேஜ்ஃபுல் ப பர்சன், பெண்களுக்கான கட்சி எது, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி எதுங்கிறது அரசியல் என்ன விஷயங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த அம்மா பிஜேபிக்கு தான் வந்துடுவாங்க. நமக்கு விஜயதாரணி அம்மா வரணும், திருநாவுக்கரசு ஐயா வரப்போகிறாரு, நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம் பிஜேபிக்கு இருக்குது. எந்த குழந்தைகளையும் வெளியில் விடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறது அவங்களுடைய கொள்கையில் இருக்குது. கொள்கை தோற்று போனால் யாரும் அங்கே இருக்க போகிறதில்லை. காங்கிரஸும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கொள்கையால் தோற்று போய்விட்டார்கள். திமுக எதிர்ப்பென்பது மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. அந்த கொள்கையில் எடப்பாடி எப்போவோ அதிமுகவை புதைத்து விட்டார். காங்கிரஸ் என்பது ஒரு காலத்தில் திமுகவுக்கு எதிரான கட்சியாகத்தான் காங்கிரஸ் இருந்தது. என்னைக்கு திமுக கிட்ட போய் அஞ்சு எம்பிக்கும் ஆறு எம்பிக்கும் கையில காலில் விழக்கூடிய நிலையில் காங்கிரஸ் மாறியதோ அன்னைக்கு அது கொள்கையில் செத்து போயிடுச்சு. கொள்கையில் செத்து போனவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு கொள்கைக்காக வேலை செய்ய வேண்டியவர்கள் இங்கே வந்துதான் ஆகணும். இன்னைக்கு கொள்கையில் ஸ்ட்ராங், ஐடியாலஜியாக பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது. நாம ஜெயக்குமார் அண்ணனுக்கும் செல்வ பெருந்தகை அண்ணனுக்கும் சொல்றது ஒன்றே ஒன்று தான். ஜெயக்குமார் அண்ணன் இனிமேல் யாருக்கும் பிள்ளை கொடுத்ததாக செய்தி வரக்கூடாது. அவர் செல்வ பெருந்தகை எந்த குழந்தைகளையும் கைவிட்டு போகாமல் தன்னுடைய கட்சி ஆஃபீஸை பத்திரமா பார்த்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு தலைவர் இல்லை, முன்னாடி மாதிரி அதிமுக இல்லை அப்படின்னு பல கட்சிகளும் அதுவும் இல்லாமல் பாஜக கட்சியே ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டாக இங்கே வந்து பெரும் தலைவராக ஒரு அனலிஸ்டாக பார்க்கப்படுறவர் தான் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது. ஸோ நீங்கள் அவரை சாதாரணமாக எடுத்துக்கிட்டா அது எடுத்துக்கிறவங்களுக்கு தான் ஒரு பேக் ஃபேராக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ இபிஎஸ்ஸை வந்து இப்போ பாஜக சாதாரணமாக எடுத்துட்டு இருக்குது. அப்போ அது பாஜகவுக்கு வந்து இபிஎஸ் ஒரு பேக் ஃபேராக அமைஞ்சிரும்.
இல்லை, இபிஎஸ் சாதாரணமானவராக பாரதிய ஜனதா கட்சி நினைக்கல. அந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடெல்லாம் கிடையாது. இதே இபிஎஸ் அவர்கள் சாதாரணமானவராக தெரிந்திருந்தால் அவரை முதலமைச்சர் பதவியில் பாதுகாப்பாக அழகு பார்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும். இரண்டாவது முறை வந்து பாரதத்துடைய பிரதமரை தேர்வு செய்வதற்கு தமிழகத்திலிருந்து முதல்வராக எடப்பாடி போய் பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருந்ததெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
எடப்பாடிக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறது. எடப்பாடியுடைய செயல்முறை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்கிறதான் கேள்வி. பிரசாந்த் கிஷோருடைய கருத்து எப்படி இருக்குன்னா, அதிமுகவோ திமுகவோ இருந்ததா பாஜக வந்து சாப்பிட்ரும் அப்படிங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார்.
ஆமா.
இப்போ காங்கிரஸ் மட்டும் என்னவாக இருந்தது? தேசம் முழுவதும் காங்கிரஸ் இருந்துச்சு. தேசத்துக்கு எதிராக, இப்போ காங்கிரஸுக்கு எதிராக இருந்த கட்சிகள் எல்லோரும் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தவங்க. அரசியலில் மக்கள் தொகை பெருப்பத்துக்கு ஏற்ப, தலைவர்களுக்கு ஏற்ப, கொள்கைகளுக்கு ஏற்ப மக்கள் மாறிக்கொண்டு தான் இருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் பிரசாந்த் கிஷோர் சொல்லப்படாத ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் திமுகவில் ஸ்டாலினை விட, எடப்பாடியை விட அண்ணாமலை என்கிற மிகச்சிறந்த தலைவனை பிஜேபி ப்ரொஜெக்ட் பண்ணுது, பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிக்குது. ஒவ்வொரு மாநிலங்களையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி திறமையான தலைவர்களுக்கு இடம் கிடைக்குது. புதிய இளைஞர்களுக்கான வாய்ப்பு, புதுசாக அரசியலை நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இடம் இருக்குது. இந்த கட்சியின் கொள்கைப்படி ஆறு வருடங்களுக்கு மேலே யாரும் தலைவராக இருக்க முடியாது, ஒரே பதவியில் இருக்க முடியாது, ஒருவர் இரண்டு பதவியில் இருக்க முடியாது. வாரிசு என்கிற காரணத்துக்காக மட்டும் அரசியல் பதவிகளை பெற முடியாது. சாதாரண மனிதன் கூட அரசியல் எந்த உச்சபட்ச அதிகாரத்தையும் பெறக்கூடிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய இதயம் திறந்திருக்கிறது. இந்த நிலைப்பாடு எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் இருக்கிறதா? இதுதான் கேள்வி. அவர் சொல்லப்படுறது என்னன்னா, அவர் வந்து எடப்பாடி ரொம்ப திறமையானவர், அவர் தப்பி போயிட்டாருன்னு நினைக்கலாம். ஆனால் எடப்பாடி புத்திசாலியா இல்லையா என்பதை வருகிற தேர்தல் தான் காட்டும். எடப்பாடி எடுத்துக்கக்கூடிய அத்தனை முடிவுகளுமே இதுவரை அவர் வெற்றி பெற்ற கட்சியின் பொதுச் செயலர் கிடையாது. அவர் இதுவரைக்கும் கட்சியின் முதல்வராக இருந்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலிலும் தோல்வி பெற்றிருக்கிறார். உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஏழு எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கினுச்சு. சென்னையில் பல இடங்கள்ல அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சி கூடுதல் வாக்குகள் வாங்கிய வார்டு கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க எங்ககிட்ட. நாங்கள் கூட ஒரு இடம் ஜெயிச்சிருக்கோம், அவங்க ஜெயிக்க முடியாத இடங்கள்லாம் நிறைய இருக்குது. கோயம்புத்தூர்ல எங்களால் நூறு வார்டுகளையும் தோல்வி பெற்றிருக்கிறாங்க. ஸோ எடப்பாடியுடைய கோட்டை என்கிற சொல்லக்கூடிய கொங்கு பகுதியில் கூட எடப்பாடியால் எதையுமே செய்ய முடியல. ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க முடியாதா? நீங்கள் இவ்வளோ வருஷம் ஆட்சியில் இருக்கிறீங்க. இன்னைக்கு இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்திருக்கு, ஆட்சியை இழந்தக்கூடிய இடங்கள் கூட இருக்கு. ஆனாலும் நீங்கள் உள்ளாட்சி எலெக்ஷன் வருதுன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் எதிர்கட்சியாக இருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சி பெறுது. ஆனால் தமிழகத்தில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அப்படி பெற்றிருக்கிறதா என்பதை அதிமுக தொண்டர்கள் சிந்திக்கிறாங்க. பாராளுமன்றத்திலும் தோல்வி அடைகிறார். சட்டமன்றத்தில் தனக்கான வாய்ப்பு, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை மக்கள் கொடுக்க தயாராக இருந்தும் கூட தன்னுடைய ஈகோனால கூட்டணியை தன்னுடைய விருப்பத்துக்கு வேலை செஞ்சு அதிலையும் தோற்கடிக்கப்படுறார். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய பெட்டகமாக அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கிறாரே தவிர தொண்டர்களை பார்க்கக்கூடிய தலைவராக அவர் இல்லை. வருகிற பாராளுமன்ற தேர்தல் முடிவில் கூட அவர் வீதி வீதியாக சொல்றார், நாங்கள் பாஜகவோட கூட்டணி கிடையாது, தேசிய கட்சியோட கூட்டணி கிடையாது என்று. கூட்டணி இல்லாமல் அவர் தேர்தலை சந்திக்கும் போதுதான், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த போதுதான் பாஜகவால் அதிமுகவுக்கு இழப்பா இல்லை அதிமுகவால் பாஜகவுக்கு இழப்பா என்கிற உண்மை தெரியும்.
ஏன்னா நீங்க வந்து பாஜகவுக்கு கூட்டணி இருக்கா அப்படின்னு கேட்கும்போதே பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கூட்டணி வந்தாலும் வராட்டியும் பாஜக தனிச்சு நிற்க நாங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க அதை அதாவது அதை நாங்க இது பண்றதுக்காக ஒரு ரெடியான ஒரு இதுல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் கட்சி. ஆனா ஏடிஎம்கே அப்படி கிடையாது. டிஎம்கே மாதிரி வந்து அவங்க வேறு ஊன்றிய கட்சி. அப்போ அந்த க பாஜகவால் அது சாத்தியம் அப்படின்ற போது அது ஏன் ஏடிஎம்கேவால சாத்தியம் இல்லை?
பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நாங்கள் வெறும் பத்து சதவீத வாக்குகள் பெற்றால் கூட அடுத்த தேர்தலில் இதை விட மூன்று இரட்டிப்பல்ல, அது மூன்று வகையாக கூட நாங்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா எங்கள் கட்சி வளர்ந்து வரும் கட்சி, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி இழப்பதற்கு எதுவும் கிடையாது.
பாஜகவுக்கு இழக்கவும் எதுவும் இல்லை, ஒரு எம்பியும் இல்லை.
நாங்கள் ஒரு பத்து சதவீதம், இப்போ நாங்கள் ஏழு சதவீதம் எட்டு சதவீதத்தில் இருக்கிறோம்.
ம்.
உறுதியாக இந்த தேர்தலில் ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதவீத வாக்குகளை நாங்கள் பெறுவோம். ஒரு இருபது பாராளுமன்ற தொகுதியிலாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாம் இடத்துக்கு தள்ளுவோம். எங்களுடைய வேட்பாளர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுமானால் பூஜ்ஜியமாக இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினர்கள் குறைந்தது பத்து உறுப்பினர்களாவது யதார்த்தமாக வென்று விடுவோம். அது மாதிரி நாங்கள் களத்தில் நிற்கிறோம். ஒருவேளை நாங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கலை, எங்களுக்கு ஒரு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி வருதுன்னா கூட பாஜக வந்து அதிலிருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட எடப்பாடி இந்த வரை பெறவில்லை என்றால் எடப்பாடியிடம் வேலுமணியும் இருக்க மாட்டார், தங்கமணியும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் கொள்கைக்காகலாம் எடப்பாடி பின்னாடி நின்றுகிட்டு நிற்கிறவங்க மனிதர்கள்லாம் கிடையாது. பதவியும் அதிகாரமும் இல்லை என்றால் அவர்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. எடப்பாடிக்கு வைக்கக்கூடிய கடைசி கட்ட பரீட்சையாக அதிமுக தொண்டர்கள் வைக்கிற பரீட்சை இது. அதனால இந்த முறை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி இல்லை என்று சொன்னதனால் எடப்பாடி சரிவை சந்திப்பார். தேர்தலில் மிகப்பெரிய சரிவை சந்திப்பார். அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க வேட்பாளர்ல நீ யதார்த்தமாக நானே பார்க்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து போன மதுரையில் இருக்கக்கூடிய சரவணனுக்கு தான் சீட்டு கொடுக்க கட்டாயப்படுத்தப்படுறாரு. அவரே சீட்டு வேணாம்னு நினைச்சா கூட, நான் சட்டமன்றத்தில் பார்த்துக்கிறேன்னு சொன்னா கூட, இல்லை இல்லை நீங்க தான் நிற்கணும்னு. ஏன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இது நாள் வரைக்கும் பதவியில் இருந்தவர்கள் யாரும் அமைச்சர்களோ அமைச்சர்களுடைய பிள்ளைகளோ களத்தில் வந்து நிற்பதற்கு தயாராக இல்லை. அவங்க அந்த அதுக்கு தயாராக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் போய் நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்யணும், செலவு செய்யறது வேஸ்ட்டு, நாம தோல்வி தான் பெற போறோம்னு அதிமுகவிலே வேட்பாளர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அப்ப இதுவே எடப்பாடிக்கு தோல்வி தானே. ஆனால் பாஜகவில் அது நோக்கம் இல்லை. பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி வந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை நம்ம ஃபைட் பண்ணி பார்க்கணும், என்ன வேணாலும் நம்மள நம்ம இருக்க எந்த சொத்துக்களை வேணாலும் வித்து இந்த தேர்தலை சந்திச்சு பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணம் ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேர்ட்ட எங்ககிட்ட இருக்கு. அந்த எண்ணம் அதிமுகவுக்கு இல்லை. காரணம், அவங்க எல்லோரும் பதவியையும் அதிகாரத்தையும் ருசி பார்த்தவர்கள். ஃபர்ஸ்ட்லேருந்து அவங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அது நோக்கம் இல்லை. இந்த முறை இருபது சதவீதம் வாக்கு வாங்குவோம், அடுத்த முறை சட்டமன்றம் வரும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அதிமுக இருக்கும். அந்த கட்சி அழியுங்கிற நோக்கம் எங்களுக்கு என்றுமே கிடையாது. எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களாலே புறக்கணிக்கப்படுவார், அரசியலிருந்து வெளியேற்றப்படுவார், அவர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போவார். அடுத்த சட்டமன்றத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோடு இந்த முறை இருக்குமா இல்லையா என்பதற்கு கூட இன்னும் நாட்கள் இருக்குது. ஏன்னா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சி ஒரு தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் வெற்றி பெறுவோம், முன்னூறு இடம் நாங்கள் வெற்றி பெறுவோம், அதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. அந்த அதிகார திமிருக்காக கூட ஒரு ஒரு எதிர்ப்பான ஆட்சியை நடத்தக்கூடாது என்று நினைக்கிறார் நரேந்திர மோடி ஐயா. நாங்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் வேண்டும் என்பதற்கான காரணம் மெஜாரிட்டி ரீசன் இல்லை.
நமக்கு ஒரு என்னவாக இருந்தாலும் எந்த கட்சி ஜெயிச்சாலும் ஒரு நாற்பது சதவீத வாக்குகள் பெற்றதான் ஜெயிக்கும். ஆனால் அறுபது சதவீத மக்கள் அந்த கட்சி வரக்கூடாதுங்கிற எண்ணத்திற்கு எதிராக வாக்களிக்கிறார்கள். இது எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய தேர்தலுடைய ரிசல்ட் அதுதான். பாரதிய ஜனதா கட்சி வென்றாலும் கூட அதுதான் ரிசல்ட்டாக இருக்கும். மோடி என்ன நினைக்கிறார் என்றால் இந்தியர்களுக்கான தேர்தலாக இருக்க வேண்டும், இது கட்சிகளுக்கான தேர்தலாக மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு பிரதமர் இந்திய மக்களுக்கான பிரதமராக இருக்க வேண்டும். நாம் ஒரு அறுபது எழுபது சதவீத மக்களாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரதமராக இருப்போம். அப்போ நம்ம கூட்டணிக்காக சில பேரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சந்திரபாபு நாயுடை ஏற்றுக்கொள்கிறோம், பெங்களூரிலே குமாரசாமி கட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ரங்கச என்ன ரங்கசாமியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு காரணம் அந்த கட்சி சார்ந்த கூட்டணி மட்டும் நோக்கம் அல்ல, அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்க வேண்டும். நரேந்திர மோடி வெறும் பாஜக என்கிற கட்சியின் பிரதமராக மட்டும் இல்லாமல் இந்தியனுடைய எல்லா மக்களுடைய பிரதமராகவும் இருக்கணும்னு விரும்புகிறார். அந்த நோக்கம் தான் நானூறுக்கு மேல் நாங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் மாற்றுக் கட்சியிலேருந்து கமல்நாத் வர்றாரு, மகாராஷ்டிரிலேருந்து அசோக் சவான் வர்றாரு, காங்கிரஸில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்து இதனை காங்கிரஸ் டூ பாயிண்ட் ஜீரோவா நீங்கள் கேட்கலாம். அது நோக்கம் அல்ல. அவர்கள் அந்த பகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருக்கிறார். ராகுல் காந்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சேர்ந்தால் கூட சேர்த்துக் கொள்வோம். என்ன அகில இந்திய தலைவர் எங்களால் கொடுக்க முடியாது. அவர் அவருடைய தகுதிக்கு ஒரு ஒன்றிய தலைவரோ ஒரு கட்சியுடைய வட்ட தலைவரோ கொடுக்க முடியும். அந்த தகுதிக்கேற்ப பதவியை கொடுக்க முடியும். மக்கள் ஆதரவோடு இருக்கக்கூடிய யாரையும் நாம் எதிர்த்து இல்லை. நம்ம எடப்பாடியை கூட மக்கள் ஆதரவோடு இருக்கக்கூடிய எடப்பாடியை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் இன்று மக்களுடைய ஆதரவு அவருக்கு பின்னால் இருக்கிறதா என்பது கேள்விக்குறியா இருக்கு. இந்த தேர்தல் தான் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னை பொறுத்தவரை கடைசி தேர்தல்.